Hi friends, welcome to namma ooru samayal. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்டு ரெஃபர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த மெத்தேடில் பிரியாணி செஞ்சு பாருங்கள். பாய் வீட்டு பிரியாணி டேஸ்ட்டு அப்படியே இருக்கும். எந்த ஒரு மசாலாவுமே சேர்க்காம பாய் வீட்டு பிரியாணி மாதிரி நல்ல பிரியாணி வந்து உதிரி உதிரியாக வரணுன்னா நான் சொல்கிற சில சில மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவில் இடையில இடையில டிப்ஸ் கொடுப்பேன், அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு க சட்டி பிரியாணி சட்டி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி ஆஃப் கேஜி அளவு தான் சொல்கிறேன். ஐம்பது கிராம் ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன் நான். கூடவே ஒரு நாலஞ்சு ஏலக்காய், கொஞ்சம் ஏல பட்டை, கிராம்பு, ஒரு ஒரு அன்னாச்சி பூ இல்லை ஒரு ரெண்டு அன்னாச்சி பூ கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது எண்ணெயில் பொரிஞ்சதுக்கப்புறம் இரநூறு கிராம் வெங்காயம் வந்து நான் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தையும் அது கூடவே ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா பொன்னிறம் மாற வர ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவு கிளறி விட்டுட்டு ஒரு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. வெங்காயம் நம்ம இந்த சைடு வச்ச உடனே இன்னொரு இதில் வந்து வடி பிரியாணின்றனால ஒரு க பாத்திரத்தில் வந்து சுடுதண்ணி வச்சு சுடுதண்ணி வந்து சூடாகிற அளவுக்கு நம்ம வச்சிடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாயிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் கொத்தமல்லியும் அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எண்ணெயிலே ஆட் பண்ணும்போது லாஸ்ட் வரைக்கும் இந்த மசாலா கொத்தமல்லி புதினா ஸ்மெல்லு லாஸ்ட் வரைக்கும் நமக்கு இருக்கும் கண்டிப்பாக. அதனால் எண்ணெயிலே ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காக நான் கொஞ்சம் காஷ்மீர் மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும் ஆட் பண்ணியிருக்கேன். இது மட்டும்தான் மசாலா, வேறு எதுவுமே மசாலா கிடையாது. இஞ்சி பூண்டு எப்போயுமே பிரியாணி செய்யும்போது அப்போயே அரைச்சி அப்போயே ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஐம்பது கிராம் இஞ்சியும் இருபத்தஞ்சி பூண்டும் அரைச்சி நான் அப்போவே ஆட் பண்ணிட்டேன். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இரநூறு கிராம் த வே தக்காளி, நூறு கிராம் தயிர், ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி இப்போ என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் அடுப்பாக ஃபாஸ்ட்டாக வச்சு நல்லா கிளறி விடுங்க. அந்த தயிர் போட்ட உடனே நமக்கு அந்த பிரியாணி ஸ்மெல்லு வந்துடும். அப்போவே நமக்கு அந்த சாப்பிடணும் போலன்ற ஒரு ஆசை வரும். நான் பிரியாணி சட்டி அடுப்பில் வைக்கும்போதே அரை கிலோ பாஸ்மதி ரைஸும் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுட்டேன். நீங்களும் கரெக்டாக அடுப்பில் வைக்கும்போது மட்டும் அரிசி ஊற வைங்க. அதுக்கு முன்னாடி ஊற வச்சுட்டா அரிசி அந்தளவு நமக்கு டேஸ்ட் இல்லாமல் போயிடும். இப்போ பாருங்கள், ஓரளவு நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சு ஓரளவு அந்த மசாலா எல்லாமே வதங்கி வருது. நான் இப்படி தான் எங்கள் வீட்டில் செய்வேன். எப்போயுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் செய்கிற பிரியாணி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியே வாங்கினா கூட அந்தளவு சாப்பிட மாட்டாங்க. இப்போ மசாலாவுக்கு தேவையான கல் உப்பு ஆட் அரிசி இந்த சைடு வந்து நமக்கு தண்ணி கொதிச்சிருச்சு. அரிசியை போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு சாதம் வந்து கொதிக்கட்டும். இப்போ நான் ஆஃப் கேஜி சிக்கன் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை அது கூடவே ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வெந்தால் போதும். ஃபுல்லாக வெந்துட்டால் டேஸ்ட் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி ஒரு சைடில் வந்து தோசை சட்டியும் வந்து இப்போயே ஹீட் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் கறி போட்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வடித்த அரிசியை வந்து அது கூடவே ஆட் பண்ணிக்கலாம்.
அரிசி வந்து ரொம்ப வேக வச்சிடாதீங்க, கண்டிப்பாக நல்லாவே இருக்காது டேஸ்ட்டு. கரெக்டாக நம்ம நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டியிருப்பேன் அமுக்கும் போது எவ்வளோ ரஃப்பாக இருந்ததுன்னு. ஸோ அந்த ரஃப்போடு நம்ம போட்டால் தான் நம்ம இந்த தண்ணி ஊற்றிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியோடு அது வெந்து வரும்போது நமக்கு டேஸ்ட்டு கண்டிப்பாக ந நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இப்போ அரிசியை போட்டுட்டு நான் நல்லா அமுக்கி அமுக்கி விடுறேன். எனக்கு வந்து கரெக்டாக ஆல்ரெடி சிக்கன் வீடியோவில் போட்டிருப்பேன். வெயில் கரெக்டாக வரனால கொஞ்சம் வீடியோலாம் வந்து கிளியராக இருக்க மாட்டுது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அமுக்கி பார்க்கும்போது எந்த அளவு தண்ணி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த அளவு தண்ணியில் பத்து நிமிஷம் அந்த தோசை தவா மேலே எடுத்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு அங்கிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஸ்லோவில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் வந்து நான் ஃபாஸ்ட்டாக வச்சிடுறேன். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் கரெக்டாக ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க, நம்ம தம்லேயே இருக்கிற மாதிரி இருக்கட்டும். அதுக்கப்புறம் ரொம்பவே டேஸ்டான சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடு ஒரு ஃபஸ்ட்டு டைம் செய்கிறவங்க கூட தாராளமாக செய்யலாம். நான் சொல்கிற மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இங்கே பாருங்கள், கொஞ்சம் கூட கீழே பிடிக்காம எவ்வளோ அழகாக உதிரி உதிரியாக வந்துருச்சு தெரியுமா. இந்த சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு மட்டும் பாருங்கள் செஞ்சு. கண்டிப்பாக அடுத்து எந்த மசாலாவுமே ஆட் பண்ணாமல் இதை மட்டுமே நீங்கள் செஞ்சு ஒரு டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் கொடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம வீடியோ ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா தான் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட கமெண்ட்டும் உங்களுடைய சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஸோ ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இன்ன வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவு எஃபெக்ட் போட்டுட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் உங்களுடைய சப்போர்ட் தரீங்க. Thank you friends, bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.